அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். மார்ச் 21 உலக கவிதை தினம். அனைவருக்கும் உலக கவிதை தின நல்வாழ்த்துக்கள். உலக கவிதை தின சிறப்பு கவிதை. கவிதை மொழி உணர்வுகளின் தேடல் வெளிப்படுத்தும் செயலி, உணர்ச்சி குவியல் கலவைகளின் பேராளி. அந்தி சாயும் பொழுதில் அர்த்தமற்ற சிந்தனைகள் வரிகளாக வடிக்கப்பட்ட யதார்த்த பதங்கள். சிரிக்கும் மழலை விரிக்கும் குடை, தெறிக்கும் மழைத்துளி வியக்கும் வானம், சிற்பங்களாய் செதுக்கப்பட்ட அர்த்தமுள்ளா சிலைகள். சீர்பட்டது எழுதுகோள் எனும் ஒளிபட்டு, கண்ணியின் கடைக்கண் பார்வையில் காதலெனும் தேர் உலாவில் தேர்வுக்காக காத்திருக்கும் காகிதங்கள். எழுத்துலகின் நிறைவில்லா நிருபம், கற்பனை கதாபாத்திரங்களின் குறைவில்லா தத்துரூபம். என்ன ஓட்டங்களும் எழுச்சி ஆட்டங்களும் உன்னத பட்டங்களாக வரையப்படும் சட்டகங்கள். தனிமனிதன் சுதந்திரம், பேச்சின் தனித்தன்மை, அச்சுகளாக வார்க்கப்படும் வீச்சுகளின் புனிதத்தன்மை. மானுட வாழ்வின் மாசில்லா சித்திரம், பேணிட அதுவே மகத்தான சரித்திரம். காவியங்களில் கண்டெடுத்த கரையில்லா முத்துக்கள், ஓவியங்களால் தீட்டப்பட்ட தமிழரின் சொத்துக்கள். பெண்மையின் மென்மையில் மெல்லிய சாரல், உண்மையில் கவியில் உள்ளத்தின் தூறல். கவிபாடு மனதிற்குள் கவிநூறு ஓவியம், செவியினில் நுழைந்திடும் ஆனந்த காவியம். கவிதை மொழி. கவிதை கவிஞர் ஜே பார்வதி. மீண்டும் அனைவருக்கும் உலக கவிதை தின நல்வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்போடும் ஆதரவோடும் விடைபெறுகிறேன். உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும்.